மாணவர்கள் மத்தியில் சுகாதார பழக்க வழக்கத்தை மேம்படுத்தும் நோக்கத்தில் பள்ளிகளில் ஸ்மார்ட் கழிப்பறைகள் கட்டப்பட்டு வருகின்றன. விருதுநகர் மாவட்டத்தில் செயல்படுத்தப்பட்டு வரும் இந்த திட்டம் குறித்த ஒரு செய்தி தொகுப்பு.
புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்றார் வள்ளுவர். புறந்தூய்மை நீரால் அமையும் என்பதில் உடல் சுத்தமல்லாது சுற்றுச்சூழலின் சுத்தத்தையும் அவர் வலியுறுத்துகிறார். உடல் சுத்தத்தையும் சுற்றுச்சூழல் சுத்தத்தையும் மேம்படுத்த மத்திய அரசு கொண்டு வந்த திட்டம்தான் தூய்மை இந்தியா திட்டம். இத்திட்டத்தின் மூலம் தனிநபர் இல்ல கழிப்பறைகள், பொது சுகாதார வளாகம் கட்டி கொடுக்கப்பட்டாலும் அரசு பள்ளிகளில் மேம்படுத்தப்பட்ட சுகாதார வளாகம் இல்லை என்ற கவலையை அரசு அனுமதியோடு போக்கப்பட்டு வருகிறது. மத்திய அரசின் குடிநீர் மற்றும் சுகாதார அமைச்சகத்தினால் முக்கிய வள ஆதார மையமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள கிராமாலயா நிறுவனம் அரசுகளின் நிதியை எதிர்பார்க்காமல் பெரிய நிறுவனங்களின் சமூக பங்களிப்பு நிதியை பெற்று தொடர்ந்து இருபத்தைந்து ஆண்டுகள் பயன்படுத்தக்கூடிய ஸ்மார்ட் டாய்லெட்டை விருதுநகர் அருகே ஆவடையாபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் தனியார் சிமெண்ட் நிறுவனத்தின் முழு பங்களிப்பை பெற்று மாணவர்களுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் மதிப்பீட்டிலும் மாணவிகளுக்கு ரூபாய் பதினெட்டு லட்சம் மதிப்பீட்டிலும் இந்த ஸ்மார்ட் கழிப்பறையை கட்டி கொடுத்து கழிப்பறையை பயன்படுத்தும் முறைகளை பாடமாக சொல்லிக் கொடுத்து பின் மாணவர்களுக்கு ஒப்படைப்பும் செய்தனர். இந்த கழிப்பறைகளை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் மதன்குமார் திறந்து வைத்தார்.
விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் பள்ளி கழிப்பறைகள் இப்பொழுது ராம்கோ சிமெண்ட்ஸ் மூலமாக கட்டப்பட்டுள்ளது. அதே போல் ஹெச்டிபிஎஃப்எஸ் என்று சொல்லக்கூடிய சிஎஸ்ஆர் மூலமாக விருதுநகர் மாவட்டத்தில் ஐந்து பள்ளி கழிப்பறைகள், கிட்டத்தட்ட ஒரு டாய்லெட் மதிப்பு ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் இதில் கட்டப்போகிறோம். ஸோ இந்த பள்ளி கழிப்பறையில் என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் பயன்படுத்தி பயன்படுத்தி ஒரு முறை பயன்படுத்தி எரியக்கூடிய அந்த சானிட்டரி நாப்கினை டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக எரியூட்டியுடன் கூட கல கழிப்பறை மாடல் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். பள்ளியில் பசங்க ப சரியாக டாய்லெட்டை பயன்படுத்துகிறாங்களான்ற கண்காணிப்பதற்காக கண்காணிப்பு குழுக்கள் வந்து நிறைய பயன்படுத்துகிறோம். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஐந்து குழுக்கள் பண்ணுறோம்.
இதன் மூலம் தாங்கள் சுகாதாரத்தோடு பாதுகாப்பாக உணர்வதால் தங்கள் கல்வி மேம்பட வாய்ப்புள்ளதாக மாணவிகள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு கழிப்பறை கட்டி கொடுத்ததுல என்னோட அனுபவம் என்னன்னா, இப்போ கழிப்பறை கட்டி கொடுத்தது நம்ம வெளியே அதே மாதிரி யூஸ் பண்ணோம்னா மலம் கழிக்கிறோம், அது நமக்கும் நல்லதில்லை, நம்ம சுற்றி இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்லை. ஏன்னா ஒரு கிராம் மலத்தில் ஒரு கோடி கிருமிகள் இருக்கிறது இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம கழிப்பறை வீட்டில் யூஸ் பண்ணோம்னா அது நமக்கு ரொம்ப சேஃப்டி. ஏன்னா அதுலேருந்து கழிவுகள் ஃபுல்லாக ரொம்ப மக்கி விவசாயத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி நம்ம வெளியே அதே யூஸ் பண்ணோம்னா அதை யூஸ் பண்ணோம்னா நமக்கு சேஃப்டி இல்லை. ஏன்னா யாராவது போயிட்டு வந்துட்டே இருப்பாங்களா, அதனால நமக்கு யூஸ் ரொம்ப சேஃப்டி இல்லைன்னு சொல்கிறேன் என்னை பொறுத்த அளவு.
டிடி தமிழ் செய்திகளுக்காக விருதுநகர் செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.